வணக்கம், நான் உங்கள் மோகனா. 9/9/2025 செவ்வாய்க்கிழமை தினத்தந்தி செய்தி வாங்க பார்க்கலாம். ஜெர்மனி இங்கிலாந்து சுற்றுப்பயணம் வெற்றி. தமிழகத்தில் தொழில் தொடங்க 10 நிறுவனங்கள் ஒப்பந்தம். ஓசூரில் ரூபாய் 1100 கோடியில் தொழிற்சாலை. சென்னை விமான நிலையத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேட்டி. வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்றுவிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று சென்னை திரும்பினார். இந்த பயணத்தின் போது தமிழகத்தில் தொழில் தொடங்க 10 நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்ததாகவும், ஓசூரில் ரூபாய் 1100 கோடியில் தொழிற்சாலை தொடங்கப்பட இருப்பதாகவும் விமான நிலையத்தில் அவர் அளித்த பேட்டியில் கூறினார். சென்னை செப்டம்பர் 9 தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டிருந்தார். கடந்த ஆண்டு 30ஆம் தேதி சென்னையில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு சென்ற அவர் 8 நாட்கள் வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு நேற்று சென்னை திரும்பினார். அவர் அந்த விமானம் நேற்று காலை 8:22 மணிக்கு சென்னையில் தரை இறங்கியது. விமான நிலையத்தில் அவரை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அமைச்சர்கள் TR Balu அவர்கள், கனிமொழி அவர்கள் உள்ளிட்ட திமுக எம்பிக்கள், தலைமை செயலாளர் முருகானந்தம் அவர்கள் உள்ளிட்டோர் வரவேற்றனர். பின்னர் சென்னை விமான நிலையத்தில் நிருபர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அளித்த பேட்டி வருமாறு: மனநிறைவோடு திரும்பியிருக்கிறேன். மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. மொத்தம் ரூபாய் 15,516 கோடி மதிப்பிலான முதலீடுகள் மூலமாக 17,613 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு இருக்கிறது. 10 புதிய நிறுவனங்கள் தொழில் தொடங்க முன்வந்து இருக்கிறார்கள். உயர்கல்வி, சிறு தொழில் போன்ற துறைகளில் அமைப்புகள் நம்முடன் இணைந்து கூட்டு முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஏற்கனவே இருக்கும் 17 நிறுவனங்களுக்கும் மற்ற மாநிலங்களை நோக்கி செல்லாமல் தமிழகத்திலேயே தங்களுடைய தொழிலை மேலும் விரிவுபடுத்த முடிவு செய்திருக்கிறார்கள். முதலமைச்சராக மேற்கொண்ட பயணங்களில் இந்த பயணத்தில் தான் மிக அதிக அளவிலான முன்னெச்சரிக்கை, அளவிலான மிக அதிக முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் உருவப்படத்தை திறந்து வைத்தேன். சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு கருத்தரங்கில் இனி அடைய வேண்டிய இலக்குகளை பற்றி பேசியிருக்கிறேன்.
அயலக தமிழர்கள் சந்திப்பு கூட்டங்களில் பேசியது, சோயாஸ் பல்கலைக்கழக மாணவர்களிடம் உரையாடியது, லண்டனில் காரல் மார்க்கஸ் நினைவிடம், அம்பேத்கர் வாழ்ந்த இல்லம், திருவள்ளுவர் சிலை, ஜி.யு. போப் நினைவிடம் போன்ற இடங்களை பார்த்தது பெருமை. தனிப்பட்ட முறையில் மறக்க முடியாத பெருமை மிக்க பயணமாக அமைந்திருக்கிறது. இதற்கு இந்த வெளிநாட்டு பயணம் என்று சிலர் புலம்பி இருக்கிறார்கள். ஜெர்மனியில் நடந்த முதலீட்டாளர் மாநாட்டிற்கு அதிகமாக வந்த ஜெர்மன் கம்பெனிகளிடம் தமிழ்நாட்டை பற்றி எடுத்துச் சொன்னதும், தமிழ்நாட்டில் இவ்வளவு திறன் இருக்கின்றதா என்பது இப்போது தான் தெரிகிறது. இனி நிச்சயம் தமிழ்நாட்டை நோக்கி அதிகமான முதலீட்டாளர்கள் வருவார்கள் என்று அவர்களுக்கு அங்குள்ள மந்திரி ஹேண்ட்ரிக் இக் உஸ்டும், அதாவது உஸ்டட் பேசினார். இப்படியான தொடர்புகளை ஏற்படுத்தவும் பங்குதாரர்களை உருவாக்கவும் தான் முதலமைச்சரான நானே வெளிநாடுகளுக்கு நேரில் சென்றேன். ஒரு மாநிலத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவர் இன்னொரு நாட்டின் மாநிலத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவரை சந்திக்கும் போது தொழிலை தாண்டிய உறவு வலிமையாகிறது. அப்படித்தான் என்ரிக் உஸ்ட், இங்கிலாந்து மந்திரி கேத்தரின் வெஸ்ட் ஆகியோருடைய சந்திப்பு இருந்தது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் அதிமுக பொறுப்புகளிலிருந்து செங்கோட்டையன் பதவி பறிக்கப்பட்டுள்ளது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று நிருபர்கள் கேட்டனர். அதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், இந்த அக்கப்போரான கேள்விகளை எல்லாம் கேட்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா கேட்கிறீர்களே. இருக்கும் நிறுவனங்கள் விரிவாக்கத்தையும் புதிய முதலீடுகளையும் தமிழ்நாட்டிலேயே மேற்கொள்வதை உறுதி செய்வது அந்த நிறுவன உயர் அதிகாரிகளை நேரில் சந்தித்து பேசும்போது தான் முடிவாகிறது. அதற்காக வெளிநாட்டு பயணங்கள் தேவைப்படுகின்றன. இந்த சந்திப்பால் இப்போது கையெழுத்தான ஒப்பந்தங்களை மட்டுமல்ல, கூடுதல் முதலீடுகளும் தமிழ்நாட்டிற்கு வரும் என்ற நம்பிக்கை தரப்பட்டுள்ளது. வரும் 11ஆம் தேதி ஓசூருக்கு சென்று ரூபாய் 2000 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சாலையில் ஆட்டோ மோட்டட் லேண்ட் அமைப்பையும் பணியாளர் தங்குமிடத்தையும் திறந்து வைத்து 1100 கோடி மதிப்பிலான புதிய தொழிற்சாலைகளும் அடிக்கல் நாட்ட இருக்கிறேன். தூத்துக்குடியில் நடத்தியது போன்று ஓசூரிலும் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தப் போகிறோம். அங்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு வர இருக்கிறது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான எங்களுடைய வெளிநாட்டு பயணங்களும் இங்கே மேற்கொள்ளும் பயணங்களும் இப்போதும் நிற்காது, அதாவது எப்போதும் நிற்காது, இது தொடரும். இவ்வாறு அவர் கூறினார்.
அதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு முதலமைச்சர் அவர்கள் அளித்த பதில்கள் வருமாறு: உங்களுடைய வெளிநாட்டு பயணம் உங்களுடைய முதலீட்டிற்காக நடத்தப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறாரே, ஒரு வகையில் முதலீடு செய்ய போனதே பற்றி தெரிந்து சொல்லியிருக்கிறார். என்னை பொறுத்தவரை சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செய்துவிட்டு வந்திருக்கிறேன். பெரியாரின் உணர்வுகளை, பெரியாரை பற்றி அந்த நாட்டில் முதலீடு செய்துவிட்டு வந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் சொல்லியிருப்பார் என்று நினைக்கிறேன். தமிழர்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளீர்கள். அவர்களுடைய எதிர்ப்பு என்ன? அவர்களுடைய ஆர்வம் என்னவாக இருக்கிறது? அளவு கடந்த ஆர்வமாக இருக்கிறார்கள். மிகவும் போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் முதலீடு செய்ய தயாராக இருக்கிறார்கள். அந்த நிலையை நேரடியாக நாங்கள் பார்த்தோம். இவ்வாறு அவர் பதிலளித்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து வந்தார் என்பது ஒரு பக்கம், தமிழ்நாட்டின் தனிப்பெரும் உயர் சிந்தனையாளரான தந்தை பெரியாரின் பெருமையை உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் முரசொலித்து திரும்பும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திரும்பும் உச்சி மொத்து அறதழுவி தாயகம் திராவிடர் கழகம் வரவேற்கிறது, வாழ்த்துகிறது என குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மனி லண்டன் பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பிய போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமான நிலையத்தில் நிருபர்களுக்கு பேட்டியளித்த போது எடுத்த படம். சென்னை விமான நிலையத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு திமுக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்ட காட்சி. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.